ஸோ அக்னாஸ்டிசம் இன்னைக்கு பரவலாக இருக்கக்கூடிய, முக்கியமாக இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு கொள்கை என்னன்னா இந்த அக்னாஸ்டிசம். அக்னாஸ்டிசம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடவுளின் இருப்பை ஏற்க முடியாது அல்லது அறிய முடியாது என்று கூறக்கூடியவர்கள். இதை குர்ஆனும் சுன்னாவும் தெளிவாக மறுக்கிறது. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூரத்து ரூமுடைய 30வது ஆயத்து நீங்கள் பார்க்கலாம். ஃபித்ரா, அதாவது மனிதனுடைய இயல்பான இயல்பு. நீர் உம்முடைய முகத்தை நிலையான மார்க்கத்தில் திருப்பி நிலையாக இரு என்று அல்லாஹ் சொல்றான். அதுவே அல்லாஹ் மனிதனை உண்டாக்கிய இயற்கை, அதாவது ஃபித்ரா ஆகும் என்று சொல்றான் இல்லைங்களா? ஸோ ஒவ்வொரு மனிதனும் ஒரு இயற்கையான ஒரு கடவுள் உணர்வுடன் பிறக்கிறான். அக்னாஸ்டிசம் வந்து இந்த உணர்வை மறுக்கும் ஒரு மனநிலையாக இருக்கு. இரண்டாவது, அல்லாஹ்வுடைய அடையாளங்கள் அனைத்தும் நமக்கு வெளிப்படையாக இருக்கு இல்லைங்களா? ரொம்பலாம் சிந்திக்கணும்னு இல்லை, ஜஸ்ட் கண்ணை திறந்து பார்த்தாலே போதும். நாம் அவங்களுக்கு வந்து இந்த உலகத்திலையும் அவர்களுக்குள்ளும் அடையாளங்களை காட்டுவோம். இதனால் இது உண்மை என்று அவர்களுக்கு தெளிவாகனு அல்லாஹ் சொல்றான். சூரத்துல் ஃபுஸ்ஸிலத்துல 53வது ஆயத்து. ஸோ பிரபஞ்சத்தின் ஒழுங்கு, ஆழம், இலக்கணம் இது எல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள். இதை சிந்திக்க மறுப்பது தவறு. மூன்றாவது, நேரடியாக கேட்கக்கூடிய ஒரு வினா என்னன்னா, எப்படி எதுவும் இல்லாமல் நீங்கள் உண்டாக்கப்பட்டீர்களா என்று. அவர்கள் ஒன்றும் இல்லாமல் படைக்கப்பட்டார்களா அல்லது அவர்கள் தம்மை தாமே படைத்து கொண்டார்களா என்று அல்லாஹ் சொல்றான். சூரத்து தூர்ல 35வது ஆயத்துல. ஸோ சீரான ஒரு படைப்பை அல்லாஹ் படைத்திருக்கான். அடுத்து வாழ்க்கையுடைய நோக்கம். வாழ்க்கைக்கு நோக்கம்லாம் இல்லைங்க என்று அக்னாஸ்டிஸ்ட் வந்து சொல்லுவாங்க. நாங்கள் உங்களை வெறும் விளையாட்டிற்காக படைத்தோம் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா அல்லாஹ் சொல்றான். நிச்சயமாக இல்லை. சூரத்துல் மூமினுடைய 115வது ஆயத்து. அடுத்து அல்லாஹ்வை மறுப்பது குஃப்ர் ஆகும் இல்லைங்களா? ஸோ கடவுளுடைய இருப்பை நிராகரிப்பது ஒரு பாவம், குஃபுர். ஒருத்தர் சந்தேகிக்கிறேன் என்று சொன்னா கூட. ஸோ அல்லாவையும் அவன் தூதர்களையும் மறுப்பவர்கள் அவர்கள் நரகத்தில் நிலைத்திருப்பார்கள் அல்லாஹ் சொல்றான். சூரத்து நிசால 150 151வது ஆயத்து. ஸோ ஹதீஸ் அடிப்படையான மறுப்புகள் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு குழந்தையும் ஃபித்ரால தாங்க பிறக்குது. பின்னர் அவங்களுடைய பெற்றோர்கள் தான் யூதராகவோ கிறிஸ்தவராகவோ மாற்றுகிறார்கள். சஹி முஸ்லீம்ல வரக்கூடிய 2658. ஸோ ஃபித்ரா கரப்ட் ஆகாமல் இருந்தால் அது இஸ்லாம் தன்னிடம் வரும்பொழுது உடனே அதை ஏற்றுக்கொள்ளும். ஃபித்ரா கரப்ட் ஆகி இருந்தால் அந்த இடத்துல அது ஏற்றுக்கொள்வது தாமதமாகும். ஸோ கடவுளுடைய உணர்வு இழக்கப்படும் ஒன்றல்ல, அது இன்பத்தையும் சிந்தனையும் அடிப்படையாக கொண்டது. ஸோ நபி அவர்களின் ஞானம் மிக்க விளக்கம் நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? உங்களை இறைவனை எப்படி தெரிந்தீர்கள் என்று கேட்கப்பட்ட போது அவர் என்ன சொன்னார், பதிலளித்தார். ஒட்டகத்துடைய தடயங்கள் ஒட்டகம் இருந்ததை சொல்கின்றன இல்லைங்களா? ஒட்டகத்துடைய காலடி தடங்கள். ஸோ காலடி தடயங்கள் ஒருவர் நடந்ததை சொல்லுகிறது இல்லையா? அப்படி இருக்க விண்மீன்களும் பூமியும் யாரும் இல்லாமல் உருவாகியது என்று சொல்ல முடியுமா? இல்லை, நிச்சயமாக இல்லை. ஸோ மிக தெளிவான ஓமை இது. சின்ன விஷயத்துக்கே தடயத்தை தேடுறோம், பெரும் பிரபஞ்சத்துக்கான தடயங்களை மறுப்பது நியாயமா?
ஸோ காரணம் மற்றும் விளைவு பார்த்தீங்கன்னா எதுவும் காரணமின்றி தோன்றாது. இது ஒரு விஷயம் தர்க்கத்தின் அடிப்படையிலான, இஸ்லாமிய தர்க்கத்தின் அடிப்படையிலான மறுப்பு. அடுத்து வடிவமைப்பு, பரிணாம வளர்ச்சி, ஒழுங்கு, இது எல்லாமே ஒரு படைப்பாளனால தான் செய்ய முடியும். அடுத்து நெறிமுறைகள், நேர்மை, தவறு போன்றவை அல்லாவின்றி வேறு யாராலும் நிர்ணயிக்க முடியாது. ஏன்னா மனிதர்களுக்கு மனிதர் வேறுபடுவாங்க நெறிமுறைகளை சொல்கிற விஷயத்தில். ஆனால் படைத்தவனுக்கு தான் அது எல்லாமே தெரியும். ஸோ இஸ்லாம் வந்து அறிவு கொண்டும் சரி, அறிகுறிகள் அத்தாட்சிகள் கொண்டும் சரி, உள் உணர்வை கொண்டும் சரி அல்லாஹுடைய இருப்பை நிரூபிக்கிறது. ஸோ ஆதா பாமரன் கூட இதை அறிவான். அக்னாஸ்டிசம்ல பார்த்தீங்கன்னா அறியாமல் இருப்பதாக சொன்னாலும் அவங்க உண்மையை மறுக்கும் ஒரு நிலையாக அமைவதாக அல்லாஹ் சொல்றான். உண்மையில் கண்கள் அல்ல இருண்டவை, அவங்களுடைய இதயங்கள் தான் இருண்டு போச்சுன்னு சொல்றான். சூரத்துல் ஹஜ்ஜில் 46வது ஆயத்து.